வணக்கம் மக்களே, இந்த வீடியோ எதுக்காகனா இப்போ விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஏன்னா நான் ஏமாந்துட்டேன். யாராச்சும் உதவி பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு நாங்கள் இருந்த சுச்சுவேஷனில் ஹர்ஷ சாய் வீடியோ எங்கள் கண்ணுக்கு பட்டுச்சு. நாங்கள் அவர் தேடி போனோம். 500 ரூவா கட்ட சொன்னாங்க, 1000 ரூவா கட்ட சொன்னாங்க, 2000 ரூவா கட்ட சொன்னாங்க. எங்கள் பேரில் இவ்வளோ அமௌண்ட்டு பில்லு ஏறிருக்கு அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நம்புகிற மாதிரி எல்லாம் பண்ணாங்க. நாங்கள் நம்பிட்டோம். கடைசி நேரத்தில் உங்கள் ஆதார் கார்டு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்படியே டோட்டலாக பிளாக்கில் போட்டு வெளியே போயிட்டாங்க. நான் ஏமாந்த மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க. இப்போது உங்களால் எவ்வளோ முடியுமோ அதனால் இந்த அக்கௌண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் நண்பர்களே. ரொம்ப சிக்கலில் இருக்கிறோம். ஜிபே பண்ணுறாலும் பண்ணலாம், ஃபோன்பே பண்ணுறாலும் பண்ணலாம் நண்பர்களே. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். ஏன்னா என் மச்சினனுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், அதுக்கு செலவு ஆகிருக்கு. ப்ளீஸ் நண்பர்களே, உதவி பண்ணுங்கள்.